பேசிகிட்டே தான் வரேன்.
அது ஒண்ணுமே
அந்த விடுதி கட்டணங்கள் வந்து 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக வசூலிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, பட் வந்து கவர்மெண்ட்டும் நீங்களும் போடுறீங்க, பத்திரிகையில் வந்து அதை தெளிவுபடுத்துறீங்க.
அது எப்பயுமே
கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. தொடர்ந்து நம்மளும் 10 வருஷமாக இதை சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு முறையும் பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை நம்ம எழுதுகிறோம். ஆனால் பட் வந்து கலெக்டரோ அல்லது அது வந்து என்னென்னா, அவங்க லாட்ஜ்காரங்களுக்கும் அருணா மேலே தனிப்பட்ட கோவம் வந்து அருணாவுக்கே ரூம் தர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வந்து இதை சொல்லிகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு ரூம் கிடையாது. யாருனாலும் நான் வந்து இங்கே வந்து வெளியில தான் வந்து தெரிஞ்சவங்க வீட்டில் தான், இப்போ விழுப்புரம் தலைவிகள் வீட்டில் தான் ஸ்டே பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து அந்த திருவிழா டைமில் போய் ரூம் கேட்டால், நீங்கள் ரொம்ப சவடாலாம் வந்து எங்களை போட்டு கிழிக்கிறல்ல, லாட்ஜில் வந்து 3 மடங்கு 4 மடங்கு காசு வாங்குறோம், உனக்கெல்லாம் ரூம் கிடையாது போன்றாங்க. அந்த அம்மாவுக்கு ரூமே இல்லைன்றாங்க. ஒருங்கிணைப்பாளர், தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு ரூம் கிடையாது. மற்ற எல்லாருக்கும் ரூம் இருக்குது, எனக்கு மட்டும் ரூம் கிடையாது. ஓகே, பரவாயில்ல, எங்கள் மக்கள் இருக்காங்க விழுப்புரத்துலேயே, அவங்க கூடயே தங்கியிருந்து நம்ம இந்த வேலைகளை பார்க்க போகிறோம், அவ்வளோதான். மக்கள் சேவைக்காக தான் வந்திருக்கோம். ஃப்ளெக்சிபிளாக நமக்கு அப்படி.